Good bad அக்லியை தொடர்ந்து மீண்டும் அஜித்குமாரோட படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க இருக்கார். இது அஜித்குமாரோடைய 64வது படம்ன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்திற்கு தற்காலிகமாக வந்து AK64னு வந்து பெயரும் வச்சுருக்காங்க. இந்த படத்தோட அறிவிப்பு வந்து ஜனவரி மாதம் வெளியாகும்னு அஜித்குமார் சமீபத்தில் கலந்து கொண்ட பேட்டி ஒன்றில் வந்து தெரிவித்திருந்தார். அனிருத் இசையமைக்க இந்த படம் வந்து உருவாக இருக்கு. இந்த படத்துக்கு வழக்கத்தை விட அதிகமாக அஜித்குமாருக்கு சம்பளம் பேசப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பேன் இந்திய படமாக பல மொழிகளில் உருவாகவும் இருக்குது. இது அஜித்குமார் ரசிகர்களுக்கு பெரும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக உருவாகவும் இருக்குது. இதற்காக வந்து அஜித்குமாரோட சேர்ந்து மேலும் 2 முன்னணி நடிகர்கள் வந்து இந்த படத்தில் நடிக்க போவதாக தகவல்களும் தற்போது வெளிவந்திருக்கு. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் விஜய் சேதுபதி மற்றும் ராகவா லாரன்ஸ் ஆகிய இருவருமே வந்து இந்த படத்தில் இணைக்க பேச்சுவார்த்தைகளும் தற்போது நடந்துட்டு வருது. இந்த படத்தில் இவர்கள் 2 பேருமே வந்து வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்களா அல்லது முக்கிய தோட்டத்தில் வரப்போகிறாங்களான்றது தற்போது வரைக்கும் அறிவிக்கப்படலை. கூடிய விரைவில் இந்த தகவலும் வந்து வெளிவரும். மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கும். நன்றி, வணக்கம்.